Welcome to fresh samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சப்பாத்தி தோசைக்கு சூப்பரான ஒரு சைடிஷ் தான். இறைச்சி சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி நம்ம சாப்பிடும் போது இதுலேயும் நிறையவே புரோதம் சத்து இருக்குது. ஃபஸ்ட்டு மசாலா அரைச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் சின்ன துண்டு பட்டை, இஞ்சி, ஒரு 4 பூண்டு பல், 2 பெரிய வெங்காயம் எடுத்துருக்கிறேன். அதையும் நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டுக்கலாம். தக்காளி 1 ஆட் பண்ணி எல்லாத்தையும் சேர்த்து நல்லா நம்ம பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். தண்ணி விட வேண்டாம். தக்காளி அரைப்படும் போது வெங்காயம் தக்காளி தண்ணியே போதுமானதாக இருக்கும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்து வச்சுட்டு இப்போ நம்ம மசாலா செய்கிறதுக்கு குக்கரை அடுப்பில் வைக்க போகிறேன். குக்கர்லேயே நம்ம செஞ்சிட்டோன்னா விசில் போட்டு அப்படியே மூடிட்டுனா சமைக்கிற நேரமும் நமக்கு கம்மியாயிரும். குக்கரில் இப்போ ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை விட்டுக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடு ஏறின பிறகு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு சோம்பு ஆட் பண்ணி விட்டுக்கிறேன். அரைச்சி வச்சுருந்த அந்த பேஸ்ட்டை அப்படியே ஆட் பண்ணிட வேண்டியதுதான். இது நம்ம வதக்கி அரைக்கலை, பச்சையாக அரைச்சதுனால நல்லா அந்த பாத்திரத்தில் போட்டு நம்ம வதக்கி விடணும். நல்லா பச்சை வாசனை போய் கொஞ்சம் எண்ணெய் விட்டு வர்ற வரைக்கும் நம்ம வதக்கிட்டே இருக்கணும். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கிறேன். கரம் மசாலா 1 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். குழம்பு மசாலாத்தூள் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருக்கணும். நீரெல்லாம் வற்றி பச்சை வாசனை எல்லாம் போய் வந்த பிறகு நம்ம இது கூட மல்லி இலை ஆட் பண்ணி விட போகிறோம். ஏற்கனவே நம்ம மசாலா அரைக்கும் போதே பட்டை, இஞ்சி எல்லாமே சேர்த்துட்டோம். காரம் இதில் இருக்கும், கொஞ்சம் மணமும் கொடுக்க ஆரம்பிச்சிடும். நல்லா இப்போ வற்றி வந்துருச்சு. மல்லி இலையை கொஞ்சமாக உருவி போட்டு அதையும் ஆட் பண்ணி விட்டுட்டு தண்ணி அதிகமாக விட்டுறக்கூடாது, கொஞ்சமாக தான் விடணும். இறைச்சியில் மட்டும்தான் புரதம் இருக்குதுன்னு நினைக்காம இந்த மாதிரி சோயா பீன்ஸில் அதிகமான சத்து இருக்குது. பெண்களுக்கு அதுவும் ரொம்ப ரொம்ப நல்லது. நல்லா சமைச்சு முடித்ததும் இது கூட நம்ம ஃப்ரெஷ்ஷான சோயா பீன்ஸை நல்லா கழுவிட்டு ஆட் பண்ணி விட்டுட்டு குக்கரை மூடிட்டு ஒரு 3 விசில் விட்டாலே போதும், வெந்துடும். ஊற வச்சு நம்ம செஞ்சால் தான் ஒரு 5 விசில் விடணும். சூப்பராக இருக்கும் இந்த சோயா பீன்ஸ் கிரேவி. நீங்களும் ரெடி பண்ணி பாருங்கள். சாதத்தை விட டிஃபனுக்கு சைடிஷ்க்கு ரொம்ப நல்லாயிருக்கும். சப்பாத்தி தோசைக்கு இதை எடுத்துக்கலாம். நல்லா ஓப்பன் பண்ணி பார்க்கும் போதே மேலே நல்லா எண்ணெய்லாம் விட்டு சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. சுட சுட சப்பாத்தியோட இதே நம்ம தொட்டு சாப்பிட்டுக்கலாம். எங்களுடைய சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் கிளிக் பண்ணிக்கோங்க.